ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Karniga channel. Karniga சேனலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறாங்க. இன்றைக்கி மார்கழி மாதம் 24வது நாளுங்க. செவ்வாய்க்கிழமை பூஜை தாங்க பார்த்துட்ருக்கீங்க. நான் எப்பவும் போல் ஒரு 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அடுத்து நில வாசல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டேங்க. அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து பழைய பூவெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு புது பூவெல்லாம் மாற்றிட்டு விளக்கேற்றிட்டு அடுத்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி வராஹி அம்மனுக்கும் முருகருக்கும் அபிஷேகம் பண்ணியிருந்தேங்க. இன்றைக்கி பால் அபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன். நான் வந்து தொடர்ந்து 21 நாள் மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டு அதே மாதிரி முருகருக்கும் வராஹி அம்மனுக்கும் கண்டினியூஸாக 21 நாள் அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேங்க. நான் வந்து 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. நான் வந்து கடவுள்கிட்ட 21 நாள் பூஜை பண்ணும்போது ஒரே வேண்டுதல் தாங்க வச்சுருந்தேன். எப்படியாவது 21 நாளுக்குள்ளே என்னோடய வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தான் வேண்டியிருந்தேன். என்னோடய வேண்டுதல் நிறைவேறிச்சா இல்லையா அப்படின்னு இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஆனால் மார்கழி மாதம் எந்திரிப்பேங்க. ஆனால் 4 மணி 3:30 இந்த டைமுக்கெலாம் நான் எந்திரிச்சதில்லை. ஒரு 5 மணி இந்த மாதிரி 5:30 இப்படி தாங்க எந்திரிச்சிருக்கேன். இப்படி சீக்கிரமாக எந்திரிச்சு பூஜை செய்யும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஒரு அமைதி கிடச்சிச்சு, என்னன்னே தெரியல, புதுசாக இருந்தது இப்படி பண்ணும்போது. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்கிறனால முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் போடலாம், அப்புறம் வராகி அம்மனுக்கு நெல்லிக்கனி தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு தட்டில் வந்து ஒரு 6 வெத்தலை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. காம்பெல்லாம் கிள்ளிட்டு அதுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சுக்கிட்டாங்க. அந்த காம்பை வந்து ஒரு அகல் தீபத்தில் வந்து அந்த 6 காம்பையும் அதில் போட்டுட்டு நெய் ஊற்றி விளக்கேற்றிக்கலாங்க. நெய்யும் நம்மக்கிட்ட எண்ணெய் இருந்து நல்ல எண்ணெய் கிடைச்சாலும் அதை ஊற்றியும் விளக்கேற்றிக்கலாங்க. ஆனால் நெய் ரொம்ப விசேஷமானது. நான் வந்து இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். அதுக்கடுத்து நெல்லிக்கனி தீபத்துக்கும் வந்து பொட்டெல்லாம் வச்சு விளக்கேற்றிக்கிட்டேங்க. நான் எப்பவும் போல் அர்ச்சனைகள்லாம் சொல்லி தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக சாமிக்கு வந்து வெத்தலை பாக்கு பழந்தாங்க வச்சுருந்தேன். நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து மார்கழி மாதம் ஸ்டார்ட் பண்ணனால மார்கழி மாதம் வந்து படிக்க வேண்டிய பாடல்கள் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பல்லாண்டு இது மாதிரி பாடல்கள்லாம் நான் வந்து டெய்லியும் படிச்சிட்டு இருந்தேங்க. ஃபுல்லாக படிக்க முடியலனாலும் அன்னன்னைக்கு இத்தனை நாள், இப்போ 1வது நாள் அப்படின்னா ஒரு பாட்டு மட்டும் திருப்பாவையில், அப்புறம் திருவெம்பாவையில் ஒரு பாட்டு, இந்த மாதிரியும் படிச்சிருக்கேங்க. ஒவ்வொரு நாள் ஃபுல்லாகவும் படிப்பேங்க. அதுக்கப்புறம் அந்தந்த கடவுளுக்கு உகந்த நாட்கள் வரும் பார்த்திங்களா, அன்னைக்கு வந்து அவங்களுக்கு தேவையான மந்திரங்கள் சொல்லியும் படித்து அர்ச்சனைகள்லாம் பண்ணியிருக்கேங்க நான். அப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணும்போது நான்வெஜ்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை கேட்டால் வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. நம்ம கடவுளுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும்போது அதை வந்து முழு மனதோடு நம்ம பண்ணணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம்.
நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து நாம் பூஜை பண்ணுறதுனால எல்லாரும் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறனால நான் வந்து நான்வெஜ்லாம் சமைச்சேங்க. எப்போ நான்வெஜ்லாம் சமைக்கிறேனோ அன்றைக்கெலாம் வந்து வீடெல்லாம் எந்திரிச்சோன்னே தொடச்சி விட்டுட்டு தாங்க பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன். எல்லாமே சுத்தம் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் பூஜையே ஆரம்பிப்பேன். நான் வந்து 21 நாள் பூஜையில் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேங்க. அந்த வேண்டுதல் வந்து டெய்லியும் கடவுள்கிட்ட வேண்டும் போது ஒரே வேண்டுதல் தாங்க. நீ 21 நாளுக்குள்ளே நீங்கள் எனக்கு வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னே சொல்லி வேண்டிக்கிட்டு இருப்பேன். ஆனால் மனசில் வந்து ஒரு ஓரமாக வந்து எனக்கு என்ன தோணுன்னா, உடனே நிறைவேற்றி கொடுக்கலனாலும் கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற்றி கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையிலேயே பூஜை பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் எப்படி சொல்கிறதுனே தெரியலைங்க. கரெக்டாக 21 நாள் பூஜை முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் ஒரு 4:30 5 o'clock இருக்குங்க. அன்னைக்கே வந்து நான் வேண்டின வேண்டுதல் நிறைவேறிடுச்சுங்க. நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிஸ்னஸ் விஷயமா தாங்க ஒரு இது வச்சுருந்த வேண்டுதல், அது வந்து உடனே நடத்தி கொடுத்துட்டாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நான் நினச்சது நடந்துருச்சுன்னு சொன்ன உடனே கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டேங்க நான். அப்புறம் வந்து மார்கழி மாதம் ஃபுல்லாகவே நான் வராஹி அம்மனுக்கு வந்து தண்ணி குடிக்கும் போதெல்லாம் எப்போவுமே குடித்தாங்க, டெய்லியுமேவும். இந்த மாதிரி தாங்க பூஜை பண்ணியிருந்தேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.